அண்ணே, உங்களை அப்பா வர சொன்னாருண்ணே.
அந்த ஆளுக்கு வேறு வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் வேலை சொல்லிகிட்டே இருக்கிறான். அந்த ஆள் பேச்சு கேட்டா நீ சட்டி தானே தூக்கணும்.
அண்ணே எமர்ஜென்சி ஆமாண்ணே, வர சொன்னாரு. சுகர் மாத்திரை வேறு தீர்ந்துருச்சுண்ணே, கொஞ்சம் சீக்கிரம் வாண்ணே.
நான் வேலைக்கும் போகணும், வீட்லேயும் வேலை செய்யணுமா? நான் என்ன இழிச்ச வேணாம்? ஏன்னா அந்த மாத்திரை கூட நான் வாங்க முடியாதா? நான் நைட் ஷிஃப்ட் கிளம்புறேன், அம்மாட்ட சொல்லிடு.
டேய் சின்னவனே, ஏடா சுகர் மாத்திரை வேற தீந்து போச்சு, வாங்கிட்டு வர சொன்னேன், அண்ணன் வாங்கிட்டு வந்தானா இல்லையாடா? எங்கடா போயிட்டாவன்?
பா, நானே எவ்வளோ தூரம் அவங்ககிட்ட சொன்னேன்பா, அண்ணன் கேட்க மாட்டேங்கிறான். அவன் நைட் ஷிஃப்ட் கிளம்பிட்டான்பா.
என்னடா எப்ப பார்த்தாலும் இவனோட ரோதனையா போச்சு. இவனுக்கு கால காலத்துல கால் கட்டு போட்டா தான் அவன் சரிப்பட்டு வருவான். இந்த மாத்திரையோட வாங்கிட்டு வந்து தர மாட்டானாடா அவன்?
என்ன அப்பா அண்ணனுக்கு கால் கட்டு போறனாரு, என்னன்னு தெரியலையே.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
The next day.
டேய் பெரியவனே.
என்னங்கப்பா?
அம்மா மார்க்கெட் போயிட்டு நடந்து வந்துட்டு இருக்காளம்மா, அவளை போய் கூட்டிட்டு வந்துரு.
ஏப்பா அவன் தின்னுட்டு தின்னு தூங்கிட்டு தானே இருக்கிறான், அவனை போக சொல்ல வேண்டியதானா? நானே தான் போகணுமா?
டேய் பெரியவனே, அவனுக்கு வண்டி ஓட்ட தெரியாதடா, அவன் சின்ன பையன்டா. நீ தான் நம்ம வீட்டுக்கு பெரிய பையன், நீ தான் எல்லா வேலையும் பார்க்கணும். எதுக்குடா இப்படி கோவப்படுற?
அவன் என்ன பாலா குடிச்சிட்டு இருக்கிறான்? இல்ல தொட்டில வச்சு ஆட்டிட்டு இருக்கிறீங்களா? நான்லாம் போக முடியாது, வேணா நீங்க போயிட்டு வாங்க.
ஏன்டா டேய், வர வர எதுவுமே சொல்றதே கேட்க மாட்டேங்கிற. உனக்கு கால காலத்துல கால் கட்டு போட்டு விட்டா தானே சரிப்பட்டு வரு.
என்னது, நம்ம கால் நல்லா தான் இருக்குது, நமக்கு எதுக்கு கால் கட்டு போட சொல்றாரு?
1 hour later.
ஏடா வீட்டுல தின்னோட்டு தின்னோட்டு தூங்கிட்டு இருக்கிற, ஏன் ஒழுங்கா வேலை செய்ய முடியாத உன்னால? உன்னால எனக்கு பேச்சு சொல்லுதுடா.
அண்ணா அப்படியெல்லாம் இல்லைங்கண்ணா, அப்பா அம்மா வேலை சொன்னாதாங்கண்ணா நான் செய்ய முடியும்.
சொன்னாதான் செய்வியா? சொன்னாதான் செய்வியா?
ஐயோ அண்ணா, அண்ணா அடிக்காதீங்கண்ணா. ஐயோ ஐயோ ஐயோ.
ஏன்டா சின்னவனே ஒரு மாதிரியா இருக்கிற?
அப்பா நீ எப்ப பார்த்தாலும் வேலை சொல்லிட்டே இருக்கணும், அண்ணனை பிடிச்சி அடிச்சிட்டாம்பா.
ஏய் சின்னவனே, வர வர அவன் சொல்றதே கேட்கறது இல்லடா. அவனுக்கு கால காலத்துல கால் கட்டு போட்டு விட்டா தானே சரிப்பட்டு வரு.
அப்பா அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, அந்த பிரச்சனையை நான் பாத்துக்கிறேங்கப்பா.
என்னது நம்ம கால் கட்டு போடணும்னு சொல்றான், சின்னவன் என்னமோ உளறிட்டு போறானே, ஒண்ணுமே புரியலையே, என்னன்னு தெரியல.
1 hour later.
அண்ணே இனிமே நீ எந்த வேலையும் செய்ய வேண்டானே, எல்லா வேலையும் நானே செஞ்சுக்கிறேன். என் மேல எந்த தப்பு வராதுண்ணே. உங்களுக்கு எந்த சாமினே பிடிக்கும்?
அப்பா ரொம்ப நன்றிடா தம்பி, எனக்கு ஆஞ்சநேயர் தானே பிடிக்கும்.
அண்ணே உட்காந்து காலை நீட்டி தியானம் பண்ணேன், அப்பதானே உனக்கு கோபம் குறையும், மனசுக்கு ஆறுதலா இருக்குண்ணே.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
அண்ணே நல்ல சாமி வேண்டிக்கணே.
ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
இந்தா ஜெய் ஸ்ரீராம் வாங்கிக்கோ.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
டேய் சின்னவனே, என்னடா ஆச்சு அண்ணனுக்கு? ஏன்னா காலை உடைச்சு கூட்டிட்டு வந்திருக்கிற?
நீதான்பா கால் கட்டு போடணும் கால் கட்டு போடணும் அடிக்கடி சொன்ன, அதனாலதான்பா அவன் காலை உடச்சிட்டேன். இனிமே அவன் வீட்டை விட்டு எங்கேயும் வெளியே போக மாட்டான்பா, நீ ஒன்னும் கவலைப்படாத.
அட சண்டாள பாவி, கால் கட்டுனா இது இல்லடா. நான் எந்த கட்ட சொன்னா நீ காலை உடைச்சு கூட்டிட்டு வந்திருக்கியாடா? அவன் தான்டா இப்ப வீட்டுல வேலைக்கு போறவன், அவனையும் காலை உடைச்சிட்டியாடா. இப்ப என்னடா பண்றது சாப்பாட்டுக்கு?
என்னடி இது?
டேய் கால் கட்டுனா கல்யாணம்டா, அதைத்தான்டா கால் கட்டு கால் கட்டுன்னு சொல்லிட்டு இருந்தேன். அது தெரியாம அவன் காலை உடைச்சு கூட்டிட்டு வந்திருக்கியாடா.